கார்த்திகேயன் என்ன பண்ணிட்டார், ஒரே விடுதலை புலிகளை மட்டும்தான் விசாரித்தார். அந்த இன்வெஸ்டிகேஷன் புலனாய்வும் விசாரணையும் சரியாகவே நடைபெறவில்லை. ஆனால் அவர் போகக்கூடிய நேரத்தில், அனுமதி கிடைத்த நேரத்தில் இந்த மாதிரி துக்கமான செய்தி வந்திருக்கு, மரணம். பிரபாகரனை பிணையில் எடுத்தது பாண்டிபஜார் சம்பவத்தில் ஜே அன்பழகன் தான் எடுத்து விட்டு உடனே கலைஞரை போய் சந்திக்க வச்சாரே இந்த அமீர் எழுதினார். உடனே ஈழத்தமிழர் அத்தனை பேர் கொந்தளிச்சாங்க. அந்த பிணையை எடுக்கிறதுக்கு KS ராதாகிருஷ்ணனும் பழ நெடுமாறன் தானே காரணம்னு ஒன்று நேற்று கூட அவர் அறிக்கை விட்டுருக்கார். எனக்கும் சாதிக்குக்கும் சம்பந்தம் இல்லை, இதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்படின்னா எப்படி ஹோட்டல் ஆரம்பிச்சீங்க? பல பேருக்கு வந்து தேர்தல் காலத்தில் நிதி கொடுக்குறதோ அல்ல நாடாளுமன்றத்தில் இடம் பெறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கோ சட்டமன்ற பலருக்கு உதவியாக இருந்திருக்காருன்னு எனக்கு திமுக காரங்களே தொலைபேசியில் பேசினது உண்டு. அந்த கலைஞருக்கு முன்னிருந்த டாபிக் கம்ப்ளீட்டாக டெலீட் பண்ணிட்டு வராங்க. கலைஞருக்கு பின் வந்து ஸ்டாலின், உதயநிதி. கலைஞருடன் நீங்கள் பேசலாம், நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லலாம், அது சரின்னு அவர் ஒப்புக்கலைன்னா கொஞ்சம் கடுமையாக அவரோட சண்டையும் போடலாம். அந்த உரிமை எனக்கு உண்டு. இந்த போதைப் பொருள் நீங்கள் கேட்ட கேள்வியை பொறுத்தவரை விரிவான விசாரணை மத்திய அரசு நடத்தினாலும் மாநில அரசும் நடத்த வேண்டும். திமுகவில் உள்ள உட்கட்சி அமைப்பு ரீதியாகவும் யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கீங்கன்னா, நானும் டெல்டாக்காரன் நானும் டெல்டாக்காரன் எனக்கு புரியல. நீ என்ன டெல்டாவுக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? கனிமொழி மேலைங்களே குதிச்சதா இல்லையா? பரதநாட்டியம் ஆடினாப்புல குதிச்சதா இல்லையா? மதுவிலக்கு நீக்கியே திருவோம், எத்தனை விதவைகள் ஆகிறார்கள், எத்தனை பார்க்கிறார்கள், என்னால் சகிக்க முடியவில்லை என்று சொன்ன பிறகு இவருக்கும் அவருக்குள்ள சிநேகத்தை பற்றி என்ன சொல்றாரு? ஹோட்டல் திறந்தாங்க, அந்த யாரு அந்த நடிகர், என்ன நடிகர் விஜய், இன்னொரு நடிகர் என்ன இவங்கெல்லாம் வச்சு தான் நீங்கள் நடத்து கோலாகலமாக நடத்துறீங்களே, சந்தோஷம்.
விஜய் சேதுபதி, வெற்றிமாறன், சூரி.
அன்னைக்கு மட்டும் அப்படி பேசிட்டு இப்போ அறிக்கை விட்டீங்க. அப்படி நெருக்கம் இல்லாமல் நீங்கள் எப்படி சினிமாவுக்கு பணம் கொடுப்பாரு, ஹோட்டல் திறப்பீங்க? அப்படின்னா நெருக்கத்தில் அவருக்கு ஒன்றுமே தெரியாமல் பண்ணியிருப்பார். இதெல்லாம் முழுமையாக விசாரிக்கணுங்க. அவங்க சம்மந்தப்பட்ட ஆளுங்க யார் யார் என்னென்ன பண்ணாங்க, ஆமாம் விசாரிக்கும்.
அப்ப நீங்க சொல்றது வந்து அமீர் அவர்களையும் விசாரிக்கணும் அப்படிங்கிறீங்க.
அவரை சம்மந்தப்பட்டவங்க, அவரால் பயனடைந்தவங்க, அவனால் வியாபாரம், தொழில், அரசியலில் பயனடைந்தவங்க எல்லாம் விசாரிக்கணும்.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் யுவன். நமது நையப்படை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மதிப்பிற்குரிய அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நலமாக இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இருந்து விடுதலை செய்யப்பட்ட சாந்தன் அவர்கள் இன்று வந்து ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் வந்து காலமாயிருக்கிறார். ஒரு பெரும் சோகமான ஒரு செய்தி. 32 ஆண்டு காலம் சிறைவாசம் அனுபவித்து இப்போ ரீசெண்டாக விடுவிக்கப்பட்டு திருச்சி சிறப்பு முகாமில் வந்து அவர் வந்து தங்க வைக்கப்பட்டிருந்தார். ஸோ அவர் வந்து என் நாட்டுக்கு நான் போகணும் போகணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ முறை மத்திய அரசிடம் வந்து கோரிக்கை வைத்து அது நிராகரிக்கப்பட்டு இப்போ ரீசெண்டாக தான் அவருக்கு வந்து அனுமதியும் வந்து கிடைச்சிருந்தது.
முதல்ல இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க?
இதை பொறுத்தவரையிலும் 32 வருஷம் முடிஞ்சு போச்சுங்க. அவங்க இளமை காலமெல்லாம் முடிஞ்சது. நான் ஏற்கனவே பல தடவை உங்களை மாதிரி யூடியூபோ கட்டுரைகளிலோ
சேட்டலைட்டும் பேசியிருக்கீங்க
பதிவு செய்துள்ளேன். ராஜீவ்காந்தி வழக்கில் முழுமையாக விசாரிக்கப்படவில்லை. ராஜீவ்காந்தி படுகொலையை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கொடூரமான படுகொலை, ஒரு நாட்டின் தலைவர், அதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. யார் உண்மையாக கொலை செய்தார்கள், பின்னணியில் சதி என்ன இருந்தது, யார் சதிகாரர்கள், உண்மையான சதிகாரர்கள் கண்டறிந்து அவங்களுக்கு உரிய தண்டனை கொடுக்க சொன்னேன். இவங்க கார்த்திகேயன் என்ன பண்ணிட்டார், ஒரே விடுதலை புலிகளை மட்டும்தான் விசாரித்தார். அதெல்லாம் இங்கே சொல்கிறதுக்கு இல்லை, ஏற்கனவே பல தடவை பதிவு பண்ணிட்டேன். அது மாதிரி பல்வேறு விஷயங்கள், யாசர் அரஃபட் சொன்னதோ, வெளிநாட்டு சதிகளை பற்றியோ, இல்லை இந்தியாவில் நடந்த சதிகளை பற்றியோ, வளைகுடா போர் நடந்த காலங்களில் நடந்த விஷயங்களோ, இதெல்லாம் யாரும் விசாரிக்கல. ஒரே விடுதலை புலி பிரபாகரன் மட்டும்தான் விசாரிக்கிறாங்க, விடுதலை புலி தான் விசாரித்தாங்க. அதை பற்றி பல தடவை நான் பண்ணியிருக்கேன். அந்த இன்வெஸ்டிகேஷன், புலனாய்வும் விசாரணையும் சரியாகவே நடைபெறவில்லை என்று என்னுடைய கருத்து. பிரபாகரன், விடுதலை புலிகள், மற்றவர்கள் ஈழத்தமிழர்கள் விசாரிக்க நான் மறுக்கலை, அது கூடாதுன்னு நான் சொல்ல. ஆனால் இதில் பல்வேறு விடயங்கள், பல்வேறு பிரச்சனைகள்லாம் இதில் இருக்குது. அப்போது பலர் சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி வேலுச்சாமி கூட, திருச்சி வேலுச்சாமி சாட்சியார். சுப்பிரமணிய சாமி இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே எப்படி ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டாருன்னு எப்படி கேட்டார் ஃபோனில்?
ஃபோனில்.
இப்போ இந்த விஷயங்களை கேட்கணும் இல்லையா? அந்த சாமியார், ஊர்கா சாமியார்லாம் இருக்கிறாரு, அவரை பற்றிலாம் விசாரிக்கலையே. இப்படியான விஷயங்களில் சரியான புலனாய்வும் விசாரணையும் மேற்கொள்ளாததால் இவங்களாம் பாதிக்கப்பட்டாங்க. சரி, பாதிக்கப்பட்டு 32 வருஷம் சிறையில் இருந்தாச்சு. சரி, நான் என் சொந்த ஊருக்கு போகிறேன், சொந்த நாட்டுக்கு போகிறேன்னு கேட்குறாரு. அனுமதிச்சிருக்கலாம். இந்த 32 வருஷம் ஆட்சியில் இருந்தவங்களுடைய அதை ஒரு கருணையாக அதை பரிசீலிக்க வேண்டும். இப்போ அந்த அனுமதி கிடைச்சிருந்தால் அனுமதி கூட நான் கூட கொஞ்சம் சில உதவிகள்லாம் செஞ்சுருந்தேன் டெல்லியில். ஆனால் அவர் போகக்கூடிய நேரத்தில், அனுமதி கிடைத்த நேரத்தில் இந்த மாதிரி துக்கமான செய்தி வந்திருக்கு, மரணம். நம்ம வேறு என்ன அதில் செய்ய முடியும்? நான்லாம் சாமானியன் தான், உழைச்சிருக்கிறேன். எங்களை மாதிரி ஆட்கள் டெல்லிக்கு போயிருந்தால் இதுக்கு ஏதாவது பேசி செஞ்சு லாபி பண்ணியிருப்போம். அப்படியான சூழ்நிலையில் இது வந்து ஒரு வேதனையான விடயம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் பார்த்துருக்க சாந்தனை, இந்த மரணம் என்பது, அவருடைய காலமான செய்தி என்பது வேதனைப்படுத்துகிறது. என்னென்னா, டெல்லியிலே நான் லாபி பண்ணியிருந்தேன். எங்களை போன்ற ஆட்கள் இதுக்காகவே அலையணும்.
எங்களால் முடியுமா? ஏதோ ஒரு இடம் ரெண்டு தடவை டெல்லி போகலாம், போகும்போது சொல்லிட்டு வரலாம். அந்த அடிப்படையில் இதெல்லாம் கிடைச்சது. அங்கே பேரறிவாளன் ஒருத்தர் ஈரோடில் இருக்கார், ஈரோடுக்கார், இந்த பேரறிவாளன். அவர் சொல்லி நான் அந்த மனுக்கெல்லாம் அங்கே அனுப்புனது உண்டு. இப்படியா நிலையில் அவருக்கு சொந்த தாய் மண்ணுக்கு போகாமே இறந்துட்டார் என்பது ஒரு 32 40 வருஷம் அந்த மண்ணையை பார்க்காம இருந்திருப்பார், பிறந்த மண் பார்க்காம இருந்திருப்பார் இல்லையா? தாய் தந்தையர்கள் எல்லாம் அவங்க வீடெல்லாம் இருக்கும், ஆமாம் வீடெல்லாம் இருக்கும், பார்க்கணும்.
அவருடைய கோரிக்கை வந்து என் தாயை பார்க்கணும்னு தான் சொன்னார்.
அந்த ஆசை அவருக்கு ஒரு கனவாக போயிடுச்சு இல்லையா? அதுதான் வேதனைப்படுத்துது. இருப்பினும் அவர் இன்னைக்கு இல்லை, மறைஞ்சிட்டார். அவர் இந்த வழக்கில் எப்படி எந்த அளவு சம்பந்தம்னு சரியாக விசாரிக்கலை. இந்த அளவில் தான் இதை பற்றியான கருத்து நம்ம சொல்ல முடியும். வேதனையான விஷயம், இது கேட்க கஷ்டமாகவும் இருக்குது.
திரைப்பட தயாரிப்பாளரும் திமுகவுடைய முன்னாள் நிர்வாகியுமான ஜாபர் சாதிக்கின் மீது போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புகாரின் காரணமாக இப்போ தேடப்பட்டு வரக்கூடிய நபராக வந்து மாறி இருக்கிறார் ஜாபர் சாதிக். அதே சமயம் டெல்லியில் ஒரு 3 தமிழர்கள் கைது செய்யப்பட்டு ஸோ அவங்க 3 பேருமே இவருடைய பேர் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஜாபர் சாதிக் அவர்கள் கைதானால் திமுகவுக்கு ஒரு பெரும் நெருக்கடியா என்ன நடக்கும்?
ஏங்க, போதை இல்லாத மாநிலம் தான் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் சொன்னார். இப்போது இந்த போதை சம்பந்தமான, இந்த போதைப் பொருட்கள் கடத்தல் சம்பந்தமான யார் யார் இருக்காங்கன்னு தமிழ்நாடு போலீஸும் அதை கண்காணிக்கலாம். ஆமாம், கண்காணிச்சுட்டு அதை குறித்தான அறிக்கை, வெள்ளை அறிக்கையை முதல்வர் வெளியிடணும். தன் கட்சியில் சம்பந்தப்பட்டவங்க யாராக இருக்கோ அத்தனை பேரை அவர் நீக்கணும். இவரோட சம்மந்தப்பட்டிருப்பாங்க இல்லையா, அவங்க நீக்கணும். இதில் இந்த இடத்துல ஒன்று பதிவு பண்ணுறேன். அவரோட சேர்ந்தவர் தான் அந்த அமீர்னு சினிமா டைரக்டரா.
இயக்குனர் அமீர் 2 படம் பண்றார்.
அவர் ஒன்று வேடிக்கை பண்ணார். 2020 தானே கோவிட் பீரியடு. அந்த தொத்து நோய் பிள்ளை பிரபாகரனை விடுதலை ஜாமீன் எடுக்கிறதுக்கு வந்து ஜே அன்பழகன் மறைஞ்சார் இல்லையா, அந்த மறைஞ்ச நேரத்தில் ஒரு பதிவு போட்டாருங்க. ஜே அன்பழகனுக்கு அவருக்கு நட்பு, ஆமாம், மாவட்ட செயலாளர் இருந்தார், இறந்தார்.
முன்னாள் எம்எல்ஏ, ஆமாம்,
அப்போ ஒரு பதிவு போட்டார், பிரபாகரனை பிணையில் எடுத்தது பாண்டிபஜார் சம்பவத்தில் ஜே அன்பழகன் தான் எடுத்து விட்டு உடனே கலைஞரை போய் சந்திக்க வச்சார் இந்த அமீர் எழுதினார். உடனே ஈழத்தமிழர் அத்தனை பேரும் கொந்தளிச்சாங்க. அந்த பிணையை எடுக்கிறதுக்கு KS ராதாகிருஷ்ணனும் பழநெடுமாறன் தானே காரணம்னு ஒன்று இப்படி முன்னுக்கு பின்னா விவரம் தெரியாமே பதிவுகள் ஸ்ட்ராங்காக போடுறது, அத்தாரிட்டேட்டிவாக போடுறது. நான் சொல்லதான் உண்மை. அண்ணன் நாங்களாம் இன்னைக்கு இருக்கோம்ல. அவனை என்ன தைரியத்தை அந்த பதிவு போட்டார்? கலைஞரே பிரபாகரனை என்னுடைய திருமணத்தில் 86 சந்திச்சார். நாங்கள் ஜே அன்பழகன் கலைஞர்கிட்ட வந்து பிரபாகரன் அழைச்சிட்டு போனார்னு இப்படியெல்லாம் பதிவு போட்டவர் தான் அமீர்.
அவர் தத்துவம் பேசுகிறார். நேற்று கூட அவர் அறிக்கை விட்டுருக்கார், எனக்கும் சாதிக்குக்கும் சம்பந்தம் இல்லை, இதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்படின்னா எப்படி ஹோட்டல் ஆரம்பிச்சீங்க, ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சீங்க? இன்னும் எதோ சொல்கிறாங்க, அது உண்மையான எனக்கு தெரியல. ஏதோ இரும்பு வியாபாரம் நடத்துகிறாங்க, ஸ்கிராப் வியாபாரம் நடத்துகிறாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் திமுகவிலேயே ஒரு சிலருக்கு நாடாளுமன்றம் சட்டமன்றத்துக்கு போகிற இதுக்கான வாய்ப்புகளுக்கெல்லாம் உதவுனாருன்னு கூட சொல்கிறாங்க சாதிக்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியல, அதான் விசாரிச்சான்னு தெரியும்.
இல்ல, அவர் வந்து ஒரு சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் தானே இருக்கார். அவ்வளவு பெரிய பதவியா?
துணை அமைப்பா இல்லை, அவர் பல பேருக்கு வந்து தேர்தல் காலத்தில் நிதி கொடுக்குறதோ அல்ல நாடாளுமன்றத்தில் இடம் பெறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கோ சட்டமன்ற பலருக்கு உதவியாக இருந்திருக்காருன்னு எனக்கு திமுக காரங்களே தொலைபேசியில் பேசினது உண்டு. அப்படிப்பட்ட ஆளுங்க அவர் சாதிக்கு திடீர்னு வந்தார், அவருக்கு ஒரு பொசிஷன் கொடுத்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும், திமுகவை ரெண்டாக பிரிக்கணும். காப்பி காமு, கலைஞருக்கு முன் கலைஞருக்கு பின், கிபி காம். இப்போ நான் கலைஞருக்கு முன் இருந்த ஆட்கள் நாங்கள். அந்த கலைஞருக்கு முன் இருந்த டாபிக் கம்ப்ளீட்டாக டெலீட் பண்ணிட்டு வராங்க. கலைஞருக்கு பின் வந்து ஸ்டாலின், உதயநிதி. இப்போ யாராரும் இவங்களே நான் இப்போ சாதிக்க என்னப்பா, திமுகவில் கன்னியாகுமரியிலேருந்து திருத்தணி வரைக்கும் என்னை தெரிஞ்சவங்க எல்லாரும் தெரிஞ்சிருப்பாங்களே. ஒரு ஒன்றிய செயலாளர்லேருந்து பேரூர் கழக செயலாளர், மாவட்ட செயலாளர் என்னை தெரியும் இல்லையா?
கண்டிப்பா 50 ஆண்டு காலம் அரசியல் அனுபவம்,
நான் இப்போ என்ன தெரியும் இல்லையா? கலைஞர் வந்து என்னை 1979 ராதான்னு கூப்பிட்டார். அந்த நேரத்தில் இப்போ அந்த என் பேர் சொல்லி அழைச்சதில் ஒன்று வந்து யார், துரைமுருகன் இருக்கார், ஸ்டாலின் அவர் புதல்வரங்கனால தெரியும். டிஆர் பாலு கூட சாதாரண மாவட்ட துணை செயலாளர் இருந்தார். அந்த அளவில் நான் அவரோட கலைஞரோட நெருங்கி பழகுனுவேன். இப்போ எனக்கே இந்த சோதனை வரும்போது இப்போ புது புது ஆட்களை உருவாக்குறாங்க. கலைஞர் காலத்து ஆட்களை, கலைஞருக்கு நெருக்கமான ஆட்களை ஸ்டாலின் விரும்பலை. குறிப்பாக நானே அதுக்கு உதாரணம். அதுக்கு பிறகு இப்போ என்ன பண்ணுறாங்க, சேலம் மாநாட்டில் பேசுகிற ஆட்கள்லாம் யார்? ஸ்டாலினுக்கு நெருக்கமான ஆட்களை கைவிடப்பட்டாங்க. இந்த பொன்முடி நேரெல்லாம் 89 தான் வர்றாங்க. எம்எல்ஏ எலெக்ஷனில் ஜெயிச்சு அவங்க திருச்சி மாவட்டத்துக்கு விழுப்புரம் மாவட்டத்துக்கு அப்போ கிடையாது, தென்னார்காடு மாவட்டம் செஞ்சி ராமச்சந்திரன்.
அதிகாரத்துக்கு.
நான் தான் போய் அந்த விழுப்புரம் தொகுதிக்கு போயிட்டு வந்தேன். பழனியப்பன் ஒரு எம்எல்ஏ தான் கொடுக்குறாப்புல இருந்தது. இவரை தான் நான் இன்றைக்கி அது சாட்சி வைகோ இருக்கிறார், அப்போது தேர்தல் பணி செயலாளர். அதே மாதிரி நேருக்கு வந்து கொடுக்கக்கூடாதுன்னு அன்பில் தர்மலிங்கமும் திருச்சி செல்வராஜ் வனத்துறை அமைச்சராக இருந்தார், மதிமுக வந்து அவர் ரெண்டு பேருமே எதிர்த்தாங்க. அப்படி இருந்து இந்த ரெண்டு பேர் எழுதுனது நான் தான் முதல்ல 89 பேர் வாங்க. நான் வந்து கலைஞருக்கு 79லேருந்து என் பேர் தெரியும். ஈழத்தமிழ் பிரச்சனை அப்போ பல்வேறு நெருக்கடிகள் எல்லாம் இருக்கும்போது அவருக்கு நான் இருந்திருக்கேன். இப்போ எங்களை போட்ட ஆளுக்கு தான் வெளியே அனுப்புகிறீங்களா? வெளியே அனுப்ப நான் வருத்தப்படுவேன், நான் நிம்மதியாக இருக்கேன். இன்னும் நிம்மதி. கலைஞருடன் நீங்கள் பேசலாம், நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லலாம், அது சரின்னு அவர் ஒப்புக்கலைன்னா கொஞ்சம் கடுமையாக அவரோட சண்டையும் போடலாம். அந்த உரிமை எனக்கு உண்டு.
என்னப்பா இப்படி பேசுகிற? இல்லைங்க இப்படி தான் உண்மை, இதை கொஞ்சம் நான் சொல்கிறேன்னு எடுத்துக்கிட வேண்டாம், நீங்கள் 4 வாட்டி விசாரிங்க, அதுக்கு பிறகு நீங்கள் ஏற்றுக்கிடுங்க. ஆனால் ஆமாம்மா ஏற்றுக்கிடுங்க, நான் சொன்னேன்னு மட்டும் கேட்காதுங்க, இது இந்த உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முடிவுக்கு வாங்கன்னு சொல்லுவேன்.
தரவுகளை சொன்னால் ஏற்றுக்கக்கூடியவர்.
அவர் அதை பற்றி தெரிஞ்சுட்டு அப்பா நீ சொன்னதா சரின்னு என்கிட்ட பல தடவை சொல்லியிருக்காரு. இவங்களால நம்ப முடியாதுப்பா, ஒரு சில விஷயங்களை என்கிட்ட கொடுத்துருக்காரு ரகசியமாக, இதெல்லாம் இங்கே சொல்ல முடியாது, நீயே போய் பார்த்துட்டு வா, திருநெல்வேலி போ. ஒரு தடவை விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு ஏதோ பூஜை நடத்துனாங்க, கலைஞர் சீக்கிரமாக அவருக்கு முடிவுக்கு வரணும்னு பூஜை நடத்துனாங்க, அது உண்மையான்னு தெரிஞ்சுட்டு வாப்பா ஒரு இது என்னை போக சொன்னார். நான் விருதுநகர் ஒரு நாள் உட்காந்து எல்லாட்டையும் கேட்டபோது நடந்தது உண்மைன்னு வந்து சொன்னேன். பட் அவரை மன்னிச்சு விட்டாங்க. அவெல்லாம் பெரிய ஆளாக இன்றைக்கி இருக்கலாம், இன்றைக்கி இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் பல செய்திகள் உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதனால் வந்து நான் இதுக்கு எது சொல்ல வரேன்னா, திமுகவில் வந்து இன்றைக்கு உள்ள ஆட்கள் வந்து பழைய திமுகவுக்கு சம்மந்தம் இல்லை. நான் சொல்கிறேன், பழைய ஆட்கள் NV நடராஜனையோ, CP சிற்றரசையோ, தில்லை வெள்ளாளனையோ, இல்லை திருச்சி வழக்கறிஞர் MS வெங்கடாசலத்தையோ இவங்களெல்லாம் தெரியுமா? அன்பில் தர்மலிங்கோட பழைய இருப்பாங்களா இன்னைக்கு திருச்சி ஆட்கள்? அவர் பேர் அன்னைக்கு அமைச்சராக இருக்கலாம். அதே மாதிரி மன்னை நாராயணசாமியோட பழைய இருப்பாங்களா? கோசிமணி வரைக்கும் எனக்கு கேள்விப்பட்டிருக்கலாம். அது மாதிரி மதுரை முத்தோட தெரிஞ்சிருக்குமா? திமுக இருந்தாருன்னு தெரியுமா? இப்படி தாங்க இன்றைக்கி திமுக வரலாறு தெரியாத ஆட்கள்லாம் இருக்காங்க. எது வேணால் இணையத்தில் ஸ்டாலின் தான் திமுகவை நிறுவனர்னு ஒரு கட்டத்தில் கொண்டு வந்துடுவாங்க. அப்படியான ஒரு சூழல் ஆகிப்போச்சு. நல்ல வேளை திமுக தான் அவங்களே நீக்கி டிசி அனுப்பி டிசியை கொடுத்து வெளியே அனுப்புறது சந்தோஷப்படுறேன். இதெல்லாம் நம்ம இந்த துயரத்தெல்லாம் பார்க்க முடியாது. இப்படி தாங்க திமுக இருக்குது. இந்த போதைப் பொருள் நீங்கள் கேட்ட கேள்வியை பொறுத்தவரை விரிவான விசாரணை மத்திய அரசு நடத்தினாலும் மாநில அரசும் நடத்த வேண்டும். திமுகவில் உள்ள உட்கட்சி அமைப்பு ரீதியாகவும் யார் யார் சம்மந்தப்பட்டிருக்கீங்கன்னா விசாரணை நடத்தி திமுக அந்த நிர்வாகிகள் மீது நம்பிக்கை அவங்களோட நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா அந்த சாதிக்குடைய பணம் வாங்குற யார் வாங்கினாலும் தப்பு தானே, ஏதோ ஒரு வகையில் வாங்கினா தப்பு தானே, ஏதோ ஒரு வகையில் சாதிக்கால பயன்பெற்றிருப்பாங்க, சாதிக்கு போதைப் பொருளை சம்பாதிச்ச பணத்தில் பயன்பெற்றாங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்கள்ட்டையும் விசாரிக்கணும், விசாரித்து முடிவுக்குவாங்க. அதான் நேர்மையான அரசியல். நீங்கள் தேர்தல் அறிக்கையில் நாங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சிட்டோங்கிறீங்க, என்ன செஞ்சுருக்கீங்க? மாணவர் கடன் அடைச்சிட்டிங்களா?
இப்போ 2500 கோடி ரூபாய் கல்வி கடன் வந்து இது ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு அறிவிச்சிருக்காரு.
இல்லை சொல்லியிருக்கார் சார், வரட்டும். இது தேர்தல் அறிக்கையில் பட்ஜெட்டில் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நடைமுறைக்கு ஏதாவது வந்திருக்கா? நான் கேட்குறது ஒன்று, நீங்கள் திமுக பத்திரிக்கையாளரா இல்லை நடுநிலை பத்திரிகையாளர்? அதுக்கு பதில் சொல்லுங்கள். நான் கேட்குற கேள்வி, பல பத்திரிகையாளர் வந்து திமுக லீட் பண்ணுற அப்படியே கொஸ்டின் கேட்பாங்க, லீடிங் கொஸ்டின் கேட்பாங்க.
நான் நடுநிலை ஆளு தான்.
கோர்ட்டில் குறுக்கு விசாரணை இதெல்லாம் இருக்கு இல்லையா, லீடிங் கொஸ்டின் போடாதங்கன்னு ஜட்ஜ் சொல்வார். திமுகவுக்கு சாதகமாக இப்போ ஆட்சியில் திமுக தானே இருக்கு. எல்லா ஊடகங்களும் நான் பார்த்தவரை 80% திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்குங்க. இது நல்லது இல்லைங்க. ஏதோ ஒரு வகையில், அது என்ன வகைன்னு தெரியாது. எல்லா என் நண்பர்களும் இருக்காங்க அதில்.
இதே இது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை கடுமையாக பேசுனீங்களா? அவர் இப்போ ஒரு சில விஷயங்கள் செஞ்சிருக்காரு. காவேரி டெல்டாவுக்கு என்ன வாங்கினார்? அவர் தானே உத்தரவாதம் வாங்கி கொடுத்தாரு.
பாதுகாப்பு வேளாண்மை
சரி, காவேரி பிரச்சனை இன்னைக்கு இருக்குங்க. காவேரி பிரச்சனை இங்கே இருக்குன்னா கலைஞருடைய ஆட்சி ரெண்டாவது ஆட்சி காலத்தில் 75 வரைக்கும் அந்த 75ல் அந்த ஒப்பந்தத்தை புதுப்பிக்கலை, முதல் தவறு. ரெண்டாவது, கர்நாடகத்தில் ஹேமாவதி, ஹேரங்கி, கபினி இந்த 3 அணையும் கட்டினாங்க. அப்போ கலைஞர் ஆட்சி 75 வரைக்கும். அப்போது என்னன்னா அங்கே கடைமடை பகுதி கீழே தமிழ்நாடு டெல்டா, நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் உடைய அனுமதி பெற்று தான் 3 அணையும் கட்டணும். அப்பவும் கலைஞர் அதை கண்டிக்கலை. பிறகு வழக்கை வாபஸ் வாங்கினார் உச்சநீதிமன்றம். இந்திரா காந்தி சொல்கிறாங்க வழக்கு அதுக்கு பிறகு ஒன்றுமே நடக்கலை. பிறகு அவர் ஆட்சி கலைஞ்சது. பிறகு எம்ஜிஆர் வந்தார். எம்ஜிஆர் போட்ட வழக்கில் தான் நடுவர் மன்றம் தீர்ப்பு வந்தது. எம்ஜிஆர் அந்த அந்த உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கை தாக்கல் செஞ்சுட்டு போயிட்டார். தாக்கல் செஞ்சுட்டு போகும்போது 89 கலைஞர் ஆட்சி இங்கே வருது. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு இயற்கையாகவே அங்கே விபி சிங் பிரதமராக இருக்கிறாரு. அந்த ஆட்சியில் முரசொலி மாறன் பங்கேற்றார். அப்போது சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்லிட்டாங்க, இதுக்கு நடுவர் மன்றம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ தென்பெண்ணையும் சுப்ரீம் கோர்ட் சொல்லி தான் நடுவர் மன்றம் அமைச்சிருக்காங்க. பார்த்தீங்களா, தென்பெண்ணை யார்? அதனால் இப்படி தான் அமைச்சாங்களுடைய இவங்களுடைய சிபாரிசில் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் மத்திய அரசு விபி சிங் அரசு அன்னைக்கு அமைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு உட்பட்டது கோர்ட்டு உத்தரவு. அப்போது நான் தான் அமைச்சேன்னு சொன்னார். இந்த வழக்கு போட்டது யார்? எம்ஜிஆர். அந்த எம்ஜிஆர் வழக்கில் தான் நடுவர் மன்றம் அமைக்கணும்னு. சரி, நடுவர் மன்றம் அமைச்சாச்சு. அந்த ஆட்சியில் வேகப்படுத்தி செய்யணும்னா அப்போது 90ல் துவங்க கூட இல்லை. நடுவர் மன்றத்துக்கு ஆபீஸே சரியாக போடலை 90ல். அதுக்குள்ள விபி சிங் ஆட்சி கலைஞ்சது, திமுக ஆட்சி கலைஞ்சது. இப்போ ஜெயலலிதா வந்தாங்க. ஜெயலலிதா வந்தபோது நரசிம்மராவ் பீரியடில் உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த அம்மா இடைக்காலமாக கொடுத்தாங்க இல்லையா தீர்வு, இடைக்கால தீர்வு நடுவர் மன்றம் ஆரம்பிச்சு அந்த இடைக்கால தீர்வையாவது நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லி கடற்கரை 2 நாள் உண்ணாவிரதாங்க. விசி சுக்லாவும் நீர்ப்பாசன அமைச்சர் விசி சுக்லாவும் சென்னாரெட்டியும் போயிருந்தாங்க. நரசிம்மராவ் இதை அவங்க பேசுகிறாங்க வீரியமாக. அந்த உண்ணாவிரதம் அதுக்கு ஒரு இந்தியா முழுவதும் எதிர்பார்த்த ஒரு முதலமைச்சரே உண்ணாவிரதம் இருக்காங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் 2096 ஊழல் ஆட்சின்னு ஜெயலலிதா ஆட்சியை கலைச்சாங்க. ஆட்சிக்கு வந்தீங்க. ஆட்சிக்கு வந்த உடனே அந்த நடுவர் மன்ற தீர்ப்பு விரைவுபடுத்திருக்கலாம். நீங்கள் பங்கேற்றீங்க, தேவகவுடா பேரில் பங்கேற்றிருக்கலாம்.
96
ஆமாம், அதையும் விரைவுபடுத்தலை. புரியுதா? பிறகு இப்படியே தான் தொடர்ந்து வாய்தாகி தான் நடுவர் மன்றம் நடந்தது. 2006 நடந்தது என்ன நடந்தது? நீங்கள் ஆட்சிக்கு வந்துட்டீங்க.
அப்பவும் நீங்கள் வந்து செஞ்சிருக்கலாம். பிறகு என்னாச்சு, ஒரு வாரியத்தை வாஜ்பாய் அமைச்சார் இல்லையா, நடுவர் மன்ற வாஜ்பாய். பிறகு இப்படியா இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து அங்கே மத்திய சர்க்காரில் இருக்கும்போது ஜெயலலிதா மறுபடியும் 2011 ஆட்சிக்கு வராங்களா?
2001, 2011.
11 ஆட்சிக்கு வராங்களா? அப்போது அது அரசாணை போட்டது ஜெயலலிதா பீரியட்லையும் அந்த இவங்க பீரியடில், யார் பீரியடில், மன்மோகன் சிங் பீரியடில் 2014. அப்பவும் நீங்கள் தான் ஆட்சியில் இருந்தீங்க.
இல்லை, 2014 ஜெயலலிதா.
எதிர்கட்சி இல்லை, இங்கே ஜெயலலிதா இருந்தாங்க. நீங்கள் வந்து மத்தியில் ஆட்சியில் இருந்தீங்களா? ஏன்னா 2000 ஜெயலலிதா ஏற்றுறீங்க. 2014 வரைக்கும் மன்மோகன் சிங் அரசாங்கம் இடம் பெற்றாங்களா இல்லையாங்க? அழகிரி இவங்கள அவங்க தானே வெளியிடணும் அரசு இதில். ஏன் நீங்கள் அதை முறைப்படுத்தலை? அப்புறம் ஜெயலலிதா கேட்டு முறைப்படுத்தி அந்த அரசியலை ஜெயலலிதாவே சென்னையில் வெளியிட்டாங்க. ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா?
ஞாபகம்.
சரி, அதுக்கு பிறகு
ஒரு வருடத்துக்கு முன்னாடியே அந்த
வாரியத்தில் வந்து பிரச்சனை ஆச்சுன்னு கடுமையாக ஜெயலலிதா பல்லாத வாரியம்னு கூட சொன்னாங்க ஜெயலலிதா, இது ஒன்றும் பயனளிக்காது. பிறகு எடப்பாடி பழனிசாமி வந்த பிறகு அந்த இது தோண்டினாங்களே பெட்ரோலியம் அந்த எரிவாயுவெல்லாம், அது வந்து ஸ்டாலின் துணை முதல்வர் இருக்கும்போது MOU போட்டார் டெல்டாவில். பாலுவே அதை ஆதரித்தார், உங்களுக்கு தெரியும், அது கிளிப்பிங்ஸ்லாம் இருக்குது. இப்படி இருக்கும்போது எடப்பாடி வந்த பிறகு அது பாதுகாக்கப்பட்ட டெல்டா, பாதுகாக்கப்பட்ட நிலம், பாதுகாக்கப்பட்ட கேந்திரம், வட்டாரம், பகுதின்னு அறிவித்தது அவர் தானே.
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்.
சரி, இவ்வளவு ஏடி நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? அவர் வந்து கலைஞர் தஞ்சாவூர்காரன்னாரு. டெல்டாவுக்கும் ஸ்டாலினுக்கு ஏதாவது சம்மந்தம் உண்டா? எனக்காக என் ஊரை சொல்லலாம், எனக்கு நிலம் இருக்குது 10 நாள். இவர் அங்கே திருவாரூருக்கு, ஏன்னா மற்ற ஊருக்கு போகிறாப்புல திருவாரூருக்கு தஞ்சாவூருக்கு போகிறார், அவ்வளோதானே. நானும் டெல்டாக்காரன், நானும் டெல்டாக்காரன், எனக்கு புரியலை. நீ என்ன டெல்டாவுக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க
இல்லை, அவருடைய பூர்வீகம் வந்து அங்கே இருக்கு அப்படிங்கிறாரு.
சார்? நான் பூர்வீகம் வச்சு நீங்கள் அப்போ பூர்வீகத்தை நீங்கள் நீ MOA கையெழுத்து போடலாமா? நீங்கள் என்ன சாதிச்சீங்க சார்? நானும் இதுக்கு வழக்கு தொடுத்துருக்கேன். ரங்கநாதன் இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியல, அவரை ஒன்றும் இல்லாமல் டம்மி ஆக்கிட்டேன். அவர் தான் காரணம், மன்னார்குடி ரங்கநாதன். இவ்வளவு தப்பு நீங்கள் பண்ணியிருக்கீங்க. இப்படி ஒவ்வொன்றையும் சொல்லலாம். என்ன நீங்கள் சாதிச்சிட்டீங்க? மது விலக்குன்னு நீங்கள் தானே சொன்னீங்க, சொன்னாங்களா இல்லையா? நீங்கள் என்ன சொன்னாங்க? மது விலக்கு முதல் கையெழுத்து ஆட்சி கொண்டார் சசி பெருமாள்.
ஆமாம், 2016 கொடுத்தாங்க.
ஆமாம், கனிமொழி மேலைங்களே குதிச்சதா இல்லையா? பரதநாட்டியம் ஆடினாப்புல குதிச்சதா இல்லையா? மது விலக்கு நீக்கியே திருவோம், எத்தனை விதவைகள் ஆகிறார்கள், எத்தனை பார்க்கிறார்கள், என்னால் சகிக்க முடியவில்லை என்று சொன்ன பிறகு என்னாச்சு? ஆட்சிக்கு வந்தாச்சு. நாங்கள் அப்படி சொல்லவே இல்லைன்னு கனிமொழி சொன்னால் இந்த பொண்ணுக்கு என்ன ஒரு ஹானஸ்டி இருக்குது, அறம் இருக்குது. தேர்தல் அறிக்கை சொல்ல கேட்கல. தேர்தல் அறிக்கை அப்படின்னா நீங்கள் சொல்லாததையும் செய்வோம், சொன்னதையும் செய்வோம்னு சொன்னீங்களா? அது சொல்லாததை செய்வதில் எங்கே ஏற்கனவே நீங்கள் சொல்லியிருக்கீங்க. தேர்தல் அறிக்கையில் தான் சொல்லலை. தேர்தலுக்கு ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி கிராம சபை கூட்டம், ஒவ்வொரு கூட்டத்திலும் நீங்கள் ஸ்டாலின்னு சொல்லியிருக்காரு. இது ஏன் அதில் ஒரு தயக்கம் உங்களுக்கு? குஜராத்தில் இருக்கல மதுவிலக்கு இருக்குல்ல, கல்லு கடத்துறங்க, கல்லு கடை திறந்துக்கோங்க.
அந்த உங்கள் தந்தையார் ஆட்சியில் கல்லு கடத்த இருந்தாங்க இல்லையா, கிராமங்களை குளத்தோரங்களை வீட்டை ஊரை விட்டு ஒரு 100 மீட்டர் 200 அது தள்ளி ஒரு ஓரமாக நீங்கள் திறங்க, ஊருக்குள்ளே திறக்காதுங்க, கல்லு கடை திறங்க. சரி, அப்படி இல்லைன்னா பைய பைய மது விலக்கு கொண்டு வாங்க, அப்படியே சொல்லுங்கள். பிறகு பைய பைய மது விலக்கு கொண்டு வருவோம்னாங்க, அதுவும் செய்யலை. என்னங்க இவங்க எல்லாம் தண்ணியில் எழுதி வச்சு எழுத்துங்க.
இயக்குனர் அமீர் அவர்கள் ரீசெண்டாக அறிக்கையில் ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருந்தார். அதை நீங்கள் கூட சொல்லியிருந்தீங்க. தயாரிப்பாளர் ஜாபர் சாதிக் அவர்கள் இது போன்ற குற்ற செயலில் ஈடுபட்டிருந்தால் நிச்சயமாக அது வந்து கண்டிக்கத்தக்கது, அது தண்டிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து சொல்லியிருந்தார்.
இவர் என்ன சொல்றது, சட்டம் தண்டிக்கும்ல, டியூ கோர்ஸ் ஆஃப் லா இருக்கு இல்லையா, இல்லை டியூ ப்ராசஸ் ஆஃப் லா இருக்கா இல்லையா?
ஆனால் அவருக்கும் இவருக்குமான உறவு வந்து தயாரிப்பாளர் இயக்குனர் உறவு மட்டுமே அப்படிங்கிறார்.
அவர் என்னங்க சொல்றது, அவருக்கு அவர் பம்மாத்தறிக்கை விட்டுருக்காரு, அவ்வளோதானே. அவரோட இருந்ததுக்காக ஏதாவது ஒன்று சொல்லணும். அது இவர் என்ன சொல்லுவார் நீதிபதி, ஆட்டோமேட்டிக்காக ப்ராசிக்யூஷன் இருக்குது, டியூ ப்ராசஸ் ஆஃப் லா இருக்குல்ல, அவன் தண்டிக்க தான் படுவாங்க, உண்மை இருந்தால், குற்றவாளி இருந்தால் கண்டனை. இவர் அதுக்கு என்ன சொல்றது, இவருக்கும் அவருக்குள்ள சிநேகத்தை பற்றி என்ன சொல்றாரு? ஹோட்டல் திறந்தாங்க அந்த யாரு அந்த நடிகர், என்ன நடிகர் விஜய் சேதுபதி, இன்னொரு நடிகர் என்ன இவங்கெல்லாம் வச்சு தான் நீங்கள் நடத்து கோலாகலமாக நடத்துறீங்களே, சந்தோஷம்.
வெற்றிமாறன் சூரி.
அன்னைக்கு மட்டும் அப்படி பேசிட்டு இப்போ அறிக்கை விட்டீங்க. அப்படி நெருக்கம் இல்லாமல் நீங்கள் எப்படி சினிமாவுக்கு பணம் கொடுப்பாரு, ஹோட்டல் திறப்பீங்க, அப்படின்னா நெருக்கத்தில் அவருக்கு ஒன்றுமே தெரியாமல் பண்ணியிருப்பார். பண்ண நீங்கள் கூட வந்து பார்க்குறீங்க, நீங்கள் கிட்டத்தட்ட 10வது பேட்டிக்கு வர்றீங்க. என்னுடைய வீட்டுக்கு வந்தோன்னா நான் இவர் இப்படிப்பட்ட டைப்பு, இவருக்கு என்னென்ன தொடர்பு இருக்குது, என்னென்ன உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் வந்து 1 மணி நேரமாக அரை மணி நேரம் தான் உட்காருவீங்க, ஒரு 10 என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லையா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்புறம் அப்போ அவருடைய பயணிக்கிறார்னா அவர் நடைமுறை தெரியாமையா இருக்கும். இதெல்லாம் முழுமையாக விசாரிக்கணுங்க. அவங்க சம்மந்தப்பட்ட ஆளுங்க யார் யார் என்னென்ன பண்ணாங்க, ஆமாம் விசாரிக்கும்.
அப்போ நீங்கள் சொல்கிறது வந்து அமீர் அவர்களையும் விசாரிக்கணும் அப்படிங்கிறீங்க.
அவரை சம்மந்தப்பட்டவங்க, அவரால் பயனடைந்தவங்க, அவனால் வியாபாரம் தொழில் அரசியலில் பயனடைந்தவங்க எல்லாம் விசாரிக்கணும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.